மீனவர்களின் வாழ்க்கை வெளியில் சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னால் மறைந்திருப்பது கடினமான போராட்டங்களின் நீண்ட கதை. கடலோடு போராடி வாழ்வாதாரத்துக்காக தினமும் உயிரை பணயம் வைக்கும் அவர்களின் வாழ்க்கையை வெளிச்சம் போடுகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
மீனவர்களின் வாழ்க்கை சாதாரணமாக நமக்கு தெரிகிறது. நமக்கு தெரியாத போராட்ட கதை. மீனவர்கள் பெரும்பாலும் நீரோர பகுதிகளில் வசிக்கின்றனர். ஆனால் திடீர் வானிலை மாற்றம், கொடிய காற்று, உயரமான அலைகள் காரணமாக பல நாட்கள் மீன்பிடி பாதிக்கப்படுகிறது.
இந்த கடற்கரையின் அழகுக்குள் மறைந்திருக்கும் வாழ்க்கை எளிதானதல்ல. அலைகளோடு வாழ்ந்து, அலைகளை எதிர்த்து ஒவ்வொரு நாளையும் துணிச்சலுடன் தொடங்கும் ஒரு வாழ்க்கை. இத்தகைய சூழலில் மீனவர்கள் ஒவ்வொரு உதயும் அலைகளுக்கு எதிராக பயங்கர உழைப்புடன் படகை இழுத்து கடலுக்கு செல்கிறார்கள்.
போட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கவுங்களுக்கு அந்தந்த பாடுல பதி இருந்தால் நல்ல வருமானம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு இது வருமானம் வரலன்னா அவங்களுக்கும் கஷ்டம்தான். போட்டு அனுப்பணுன்னாங்கன்னா 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் செலவு பண்ணி அனுப்புகிறாங்க. அதில் 10 லட்சத்துக்கு மேலே வந்தால் தான் ஓனருக்கு லாபம். அதுக்கப்புறம் தான் வியாபாரிங்களுக்கு இது இருக்குது.
சில நேரத்தில் லாபமும் கிடைக்கும், சில நேரத்தில் நஷ்டமும் கிடைக்கும். இப்போ வந்து காற்று வீசுவதால், மழை காலமாக இருக்கிறதால போட்டுங்க சரியாக போகிறது கிடையாது. மீன் வரத்து குறைவாக தான் வருது. அப்போ மீன் விலை அதிகமாக விற்கிது.
வீட்டில் காத்திருக்கும் தாயின் கண்கள், பள்ளிக்கு செல்லும் பிள்ளையின் கனவுகள், இவை அவருக்கு வாழும் உயிர்காக்கும் நம்பிக்கையே ஆகும். இன்று இந்த மீனவர்கள் அலைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வாழ்க்கை அல்ல, இது ஒரு போராட்டம், ஒரு கனவு, ஒரு நம்பிக்கை.
நாங்கள் என்ன விலை வாங்கினாலும் அந்த விலைக்கு தான் கொடுத்தாகணும். ஆனால் ஹை லெவல் விலை போனாலும் அந்த விலை தான் கொடுக்கணும், கம்மியாக போனாலும் அந்த விலைக்கு தான் கொடுத்தாகணும். லாபமும் வரும், நஷ்டமும் வரும். அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் தான் நாங்கள் எதிர்பார்க்க முடியும். 5-6 நாளைக்கு எதிர்பார்க்க முடியாது லாபம்.
மீனவர்களின் நலத்திட்டங்கள். மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படும் நலத்திட்டங்கள். பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. மீனவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் விபத்து காப்பீடு. காப்பீட்டு கட்டணத்தில் ஒரு பகுதியை மத்திய அரசு மானியமாக வழங்குகிறது. பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா. மீன்வளத்துறையின் முழுமையான வளர்ச்சியை நோக்கமாக கொண்ட மத்திய அரசின் முக்கிய திட்டம். இதில் கடல் மீன்வளம் மற்றும் உள்நாட்டு மீன்வளம் இரண்டும் அடங்கும். மீனவர்களின் வாழ்க்கை கடலை நம்பி வாழும் ஒரு கடினமான வாழ்க்கை. காலை முதல் இரவு வரை உழைப்பு, அபாயம், பொறுப்பு என்று எல்லாம் அவர்களுடன் பயணிக்கிறது. மழை, புயல், வெயில் என எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் கடலை எதிர்கொள்கிறார்கள்.
கடல் அவர்களுக்கு வாழ்வாதாரம் மட்டுமல்ல, வாழ்க்கையே. அதனால் அவர்களின் உழைப்பு நமக்கு உணவை தருகிறது. அவர்களை மதித்து ஆதரிக்க வேண்டும். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் பிரியவர்ஷினி ராஜேந்திரன்.